ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம ஸாஷாத்காரம் முதல் பாகம் இது. வேதாந்த பிதாமக ஞான பாஸ்கர ஸ்ரீ ராஜேஸ்வரானந்தா சுவாமி மகராஜ் அவர்கள் இயற்றியது. நீ பிரம்மத்தை அறிவாயாகில் சூரியன் முதலிய கிரகங்கள் உன்னுடைய தயவை எதிர்பார்த்து உன்னை வணங்கும். துக்க ரூபமான உலகம் உன் வசமாய் நின்று ஆனந்தமாய் விளங்கும். சச்சிதானந்த நாட்டத்தில் நாமரூப வடிவ உலகம் நாசமாகின்றது. சங்கத்துவ தோஷத்தினால் இந்த உலகம் அத்தியசிக்கப்பட்டிருக்கின்றது. உலகத்தோடு சம்பந்தப்பட்டவன் என்று நீ கருதினால் நிர்விசேஷ சின்மாத்திரத்தை அறிய மாட்டாய். நிர்விசேஷமாயும் அசங்கமாயும் உள்ள சச்சிதானந்தத்தை அறிந்தால் தான் நீ பிழைப்பாய். நாமரூப உலக எண்ணங்களுக்கு மனதில் இடம் தராதே. இந்த உலகத்தை நரக துவாரமாயிருக்க செய்யக்கூடாதென்பதை ஒரு காலும் மறவாதே. எப்பொழுதும் நீ நாமரூப உலகத்தில் நிர்விகார சத் ஸ்வரூபத்தை பார்த்தல் வேண்டும். சஞ்சலத்தில் அசலமாயும் சரீராதிகளில் அசரீரியாயும் உள்ள இந்த பாரமார்த்திக சத்ஸ்வரூபத்திலிருந்துதான் சகல நாம ரூப பொருள்களும் தோன்றுகின்றன. இந்த பராசத்தை அறிந்தால் எல்லாம் அறியப்பட்டவனே ஆகும். அப்பொழுது நீ மாத்திரம் தானே தானாய் சித்தாகாசத்தில் ஆனந்த தாண்டவம் செய்வாய். கடப்படாதிகள் சகலமும் பாகிய திருஷ்யங்கள், தேகத்தில் கரசரணாதி அவயவங்கள், மத்திய திருஷ்யங்கள், மனசு புத்தி சித்த அகங்காரங்கள், ஆந்திர திருஷ்யங்கள், இவை மூன்றும் திருஷ்ய வர்க்கத்திற்கு சேர்ந்தவைகளே. சகல திருஷ்யங்களும் அனிருத ஜட துக்கமானவை. இவைகளுக்கு விலட்சணமாய் சாட்சியாய் இவைகளை பிரகாசப்படுத்தும் சைத்தன்யம் திருஸ்வரூபமாகவும் சத் சித் ஆனந்த சொரூபமாகவும் உள்ள உன் சொரூபமாகவே அறி. இது உன்னுடைய சகஜ நிலை. சிந்தையும் மொழியும் செல்லா நிலை மைதாகிய ஆத்ம சொரூபத்தை வைகரி வாக்கினால் எங்ஙனம் மொழியலாம்? பௌத்திக மனத்தால் எங்ஙனம் நினைக்கலாம்? முடியாத காரியமே ஆயினும் அபய ஸ்வரூப மோட்சத்தை விரும்பும் ஒவ்வொரு முழுசுக்கும் வாக்ரூபமான சாஸ்திரங்கள் வேண்டியனவே ஆகும். அஞ்ஞான அகங்காராதி ஜன்ம மிருத்யு பரம்பரை சம்யுக்தமான சம்சாரத்தை வித்யை என்ற மரக்களத்தால் தாண்ட வேண்டும். சமம் தமம் திதிஷை சமாதி வைராகியம் உபரதி விவேகம் முதலான உபாயங்களால் ஆத்மாவில் ஆத்மாவை அறி. அப்பொழுது சர்வமும் ஆத்மஸ்வரூபமாகவே விளங்கும். சமஸ்த பூதங்களும் எதிலிருந்து தோன்றினவோ, எதில் நிலைத்திருக்கின்றனவோ, எதில் லயமடைகின்றனவோ அதிஷ்டானமான அவ்வாத்மஸ்வரூப மெய் சாஷாத்கரிக்கத்தக்கது. எது திருஷ்யமோ அது திருக்கை காணாது. எது திருஷ்யமோ அது மித்யை. யதார்த்தத்தில் திருஷ்யத்திற்கும் திருக்குக்கும் ஒரு காலத்திலும் சம்பந்தமில்லை. சர்வ சாட்சியான எந்த ஆத்ம சன்னிதானத்தினால் திருஷ்டா விஷயங்களை காண்கின்றானோ அவன் விஷயை காணமாட்டான். ஆத்மா தனக்கு அந்நியமாக எதையும் அறியாது. பேதத்தை பார்க்கும் இரண்டாவது சைத்தன்யம் கிடையாது. பாரமார்த்திகமாக ஆத்ம சொரூபம் ஏகமே வாவிதீய சாஷாத்கார ரூபமானது. எந்த லாபத்துக்கு மேல் வேறு லாபம் இல்லையோ, எந்த சுகத்துக்கு மேல் வேறு சுகம் இல்லையோ, எதை அறிந்தால் அதன் பின் வேறொன்றை அறிய வேண்டியதில்லையோ, எதை தரிசித்தால் ஜனன மரண ரூபமான சம்சார பரம்பரை அற்று போகின்றதோ அது பரம புருஷார்த்தம். இதர சாதனை அபேட்சை இல்லாமல் ஒரு சாதனையினால் நூதனமாக சித்தியாகாமல் ஸ்வசித்தமாய் நித்திய முத்தமாய் ஸ்வயம் பிரகாசமாய் உள்ள ஆத்ம வஸ்து நமது லட்சியம். அனாதியாய் சம்ஸ்கார ரூபமாய் வியவகார தசையில் காணும் திருப்புட்டி பேதமான காண்பான் காட்சி காணப்படும் பொருள்களை அவற்றின் வாசனைகளோடு உபேஷிக்க வேண்டும். இவைகளில் அனுசுதமாய் அந்தர்கதமாய் அதிஷ்டானமாய் கூடஸ்தமாய் நிர்விகாரமாய் நிராகாரமாய் ஸ்வயம் பிரகாசமான பிரத்யகாத்மா ஸ்வரூபாந்தான் ஒவ்வொருவரும் சாஷாத்கரிக்க வேண்டிய லட்சியம். அதுதான் நம் ஒவ்வொருவரின் ஸ்வஸ்வரூபம். மாயை அனாதியானாலும் ஆத்ம ஸ்வரூப சாஷாத்கார ஞானத்தினால் அந்தமடையும். நமது யதார்த்த ஸ்வரூபம் பரபிரம்மம். அது காரண காரிய ரகிதம், உள்வெளி அற்றது, முன்பின் இல்லாதது, ஆதி மத்திய அந்தமற்று சர்வ வியாபகமாய் சர்வ கால சர்வ அவஸ்தைகளிலும் பரிபூரணமாய் இருப்பது. அது சமஸ்த அனுபவங்களுக்கும் அனுபவ ஸ்தானம். நமது ஜீவிதத்துக்கு ஞான நேத்திரமானது. சமஸ்த பிரமாணங்களுக்கும் பிரமாணமானது. பிரமாணங்கள் எல்லாவற்றுக்கும் முன்பாகவே ஹேது திருஷ்டாந்தமின்றி சித்தமாக உள்ளது. அஞ்ஞான கல்பிதமான காய்க வாச்சிக்க மானசிக விசேஷ பங்களுக்கு அதீதமானது. ஜன்மங்கள் எல்லாவற்றிலும் பிரம்ம வித்தை எளிதல்ல. எந்த ஜென்மத்தில் சிஷ்ய லட்சணங்கள் ஒருவனுக்கு பூரணமாக அமைகின்றனவோ அப்பொழுது ஸ்வஸ்வரூப சாஷாத்கார ரூபமான பிரம்ம வித்தை பிராப்தமாகின்றது. பிரம்ம ஞானி எப்பொழுது எல்லாவற்றையும் தன் ஆத்ம சைத்தன்ய விலாசமாகவே அபேதமாக பார்க்கின்றானோ அப்பொழுது அவன் எதை எதனால் எப்படி பார்க்கக்கூடும், கேட்கக்கூடும், பேசக்கூடும், நினைக்கக்கூடும்? சமஸ்தத்தையும் அறிகின்ற சுத்த விஞ்ஞான சொரூபமே தான்.
பிரஞான ஆத்மஸ்வரூப ஞானி சுயமாகவே பிரகாசிக்கின்றான். சமஸ்தத்தையும் அறிகின்ற ஆத்ம சைத்தன்யம் அத்விதீயமாயும் அக்ஷர சொரூபமாயும் பார்க்கப்படுவதற்குத்தான் விஷயமாகாமல் திரு சொரூபமாய், கேட்கப்படுவதற்கு விஷயமாகாமல் மௌன சொரூபமாய், மனம் புத்திகளுக்கு விஷயமாகாமல் பிரக்ஞா சொரூபமாய், மேலும் காண்பானாவது கேட்பானாவது நினைப்பானாவது அறிவானாவது தனக்கு அந்நியமாக இல்லாமல் இருக்கின்றது. அதுதான் உன்னுடைய சொரூபம். தத்துவம் அசி.
ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து. ஆத்ம ஸாஷாத்காரம் முற்றும். ஓம்.